வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த சனிப்பெயர்ச்சி, இந்த வருடத்தின் சனிப்பெயர்ச்சி டிசம்பர் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்காத இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யாமல் இருந்தோன்னா சனி பகவானின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறவர் நவ கிரகங்களில் ஒருத்தராக பார்க்கப்படுகிறார். சனி பகவானுக்கு மந்தன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. எள்ளு, நல்லெண்ணெய் இவருக்கு ரொம்பவே உகந்ததானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, விநாயக பெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டோனா சனியின் பாதிப்புகள் குறையும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுக்கும் சாயா தேவிக்கும் பிறந்த சூரிய குமாரனே சனி பகவான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் யமதர்மராஜரோட சகோதரன் அப்படிங்கிறதும் உண்மை. சனி பகவான் ஒரு மனிதனோட ஆயுளை ஆதிக்கம் செய்பவர். அதனால தான் இவர் ஆயுள் காரகன் அப்படின்னு சொல்லப்படுகிறார். நீண்ட ஆயுள், அது மட்டுமல்ல அகால மரணம் இரண்டிற்குமே காரகன் இந்த சனி பகவான் தான். ஒருவர் ஜாதகத்துல சனி பகவான் பகையாகவோ நீசமாகவோ இருந்ததுன்னா அந்த ஜாதகர் ஒரு காலகட்டத்தில் எல்லா முயற்சிகளிலும் தோல்வியடைந்து துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்க நேரிடும் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இவர் பொதுவாகவே 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார் அப்படிங்கிறதும், ஒருவருடைய ஜென்ம ராசிக்கு முந்தைய ராசியில் இவர் வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு 7.5 சனி ஆரம்பமாகிறது அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்கு. இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு விதமான பயம். இந்த பெயர்ச்சி நமக்கு நன்மை தருமா அல்லது நம் வாழ்வை புரிந்து கொள்வதற்கான அத்தனை கஷ்டங்களையும் நம்ம பார்க்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு விதமான பயமும் குழப்பமும் எல்லார் மனதிலுமே வரும். சனி பகவான் அப்படிங்கிறது பயப்படக்கூடிய ஒரு பகவான் கிடையவே கிடையாது. நம்மை திருத்திக் கொள்வதற்காக, வாழ்வில் நம்மை மேம்படுத்துவதற்கான அவர் கஷ்டங்களை தருகிறார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது மட்டுமல்ல, சனி பகவானுக்கு மந்தன் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. இந்த சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா சோம்பேறியாக இருப்பது, மந்தமாக இருப்பது மிகவும் பிடிக்காத ஒரு செயல்.
இந்த மாதிரி செயல்கள், அதாவது சோம்பேறித்தனமாக இருப்பதோ, இப்போ செய்ய வேண்டிய வேலையை அப்புறம் செய்து கொள்ளலாம், அடுத்த நாள் செய்து கொள்ளலாம், அந்த மாதிரி சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு எந்த வேலையுமே செய்யாம எப்பவுமே சோம்பலாக மந்தமாக இருப்பவர்களை சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காது. சனி பகவானுக்கு மிகவும் பிடிக்காத அந்த சோம்பேறித்தனத்தை நாம் முதலில் களைய செய்து எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக நம் வேலையை திறம்பட செய்து கொண்டே இருந்து சனி பகவானின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.